வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செங்கடலில் வணிக கப்பல் மீது தாக்குதல், பிரித்தானிய ராணுவம் அறிவிப்பு. ஜெர்மனியில் தொழிலாளர் பற்றாக்குறை, வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. பாரிஸ் விமான போக்குவரத்துகள் ஒரு சதவீதத்தால் அதிகரிப்பு. வெளியேறிய ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரஷ்ய மக்கள், செலன்ஸ்கி கடும் எச்சரிக்கை. கொடூரமாக உற்பத்தி செய்யப்படும் ரோமங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கும் சுவிட்சர்லாந்து. இத்தாலி படகு விபத்து, நான்கு உடல்கள் மீட்பு. பற்றி எரியும் போர்த்துகலின் மடீரா காட்டுத்தீ, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தண்ணீருக்காக வரிசையில் நிற்கும் ஸ்பெயின் மக்கள். இனி விரிவான செய்திகள். செங்கடலில் வணிக கப்பல் மீது தாக்குதல், பிரித்தானிய ராணுவம் அறிவிப்பு. செங்கடல் வழியாக பயணித்த வணிக கப்பல் தாக்குதலுக்கு உள்ளானதாக பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த வணிக கப்பல் மிதந்து எரிகிறது என பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. பிரித்தானிய ராணுவத்தின் ஐக்கிய ராஜ்ய கடல்சார் வர்த்தக நடவடிக்கை மையம் கூறுகையில், கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் துறைமுக நகரமான ஹொடைடாவிற்கு மேற்கே நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிறிய படகுகளில் வந்தவர்கள் முதலில் சிறிய ஆயுதங்களுடன் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். நான்கு எரிகணைகளும் கப்பலை தாக்கின. ஆனால் ட்ரோன்களா அல்லது ஏவுகணைகளா என்பது உடனடியாக தெரியவில்லை. இந்த தாக்குதலில் உயிரிழப்பு இல்லை, மாலுமிகள் பாதுகாப்பாக உள்ளனர் என தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் தொழிலாளர் பற்றாக்குறை, வெளிநாட்டவர்களுக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. ஜெர்மனியில் தொழிலாளர்களின் பற்றாக்குறை தொடர்ச்சியாக நிலவி வருவதால் நாடு கடும் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. ஜெர்மனியில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு மட்டும் பற்றாக்குறை உள்ளதாக தெரியவந்துள்ளது. இதற்கு காரணமாக சாதாரண விற்பனையாளர்களுடைய விற்பனை நிலையங்களில் தொழிலாளர்களின் எண்ணிக்கைக்கு பற்றாக்குறை நிலவும் என்று தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஜெர்மனியில் சாதாரண விற்பனை தொழிலாளர்களில் முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் ஏற்படும் என்று தரவுகளில் தெரியவந்துள்ளது. விமான போக்குவரத்துக்கள் ஒரு சதவீதத்தால் அதிகரிப்பு. பாரிஸ் விமான சேவைகளின் போக்குவரத்து கடந்த ஜூலை மாதத்தில் ஒரு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தோடு ஒப்பிடுகையில் சால்துகோல் மற்றும் போர்லி விமான நிலையங்களூடான விமான போக்குவரத்துகள் அதிகரித்துள்ளன. பணிகளில் பத்து புள்ளி ஏழு சதவீதமானவர்கள் பிரெஞ்சு மக்கள் எனவும் ஏனையவர்கள் வெளிநாட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பித்த ஆகஸ்ட் மாதத்திலும் விமான போக்குவரத்துக்கள் அதிகரித்துள்ளதாகவும், எனினும் அது தொடர்பான முழுமையான தரவுகள் பின்னரே வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜூன் மாதத்திலும் போக்குவரத்துக்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தினால் அதிகரித்திருந்தன.
வெளியேறிய ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரஷ்ய மக்கள் செலன்ஸ்கி கடும் எச்சரிக்கை. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் மக்கள் ரஷ்ய எல்லை நகரங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு இருப்பதாக ரஷ்ய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. உக்ரைனிய படைகள் தற்போது சர்வதேச எல்லையை தாண்டி ரஷ்ய நகரான குர்ஸ்க் பகுதியில் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். உக்ரேனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி வழங்கிய தகவலின்படி ரஷ்ய பிராந்தியத்திற்குள் உக்ரேனிய படைகள் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது சதுர கிலோமீட்டர் தூரத்தையும் குர்ஸ்க் பகுதியில் தொன்னூற்றி இரண்டு குடியிருப்புகளையும் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்திருப்பதாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் ரஷ்ய படைகளும் உக்ரைனின் கிழக்கில் அமைந்துள்ள போக்ரோவ்ஸ்க் மற்றும் டொரேட்டஸ்க் ஆகிய மூலோபாய தளவாட பகுதிகளிலும் தீவிரமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து இந்த இரு பகுதிகளிலும் நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது என்று உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். கொடூரமாக உற்பத்தி செய்யப்படும் ரோமங்களை இறக்குமதி செய்ய தடை விதிக்கும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்துக்குள் தங்கள் வர்த்தகத்தை தடை செய்வதோடு கொடூரமான சூழ்நிலைகளில் உற்பத்தி செய்யப்படும் ரோமங்களை இறக்குமதி செய்வதற்கும் தடை விதிக்க சுவிஸ் அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. அதன்படி விலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்ய அரசு திட்டமிட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெறும் ஆலோசனைகளுக்கான வரைவை புதன்கிழமை சமர்ப்பித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடையில் இருந்து பாராளுமன்றம் ஒரு முடிவை எடுக்க உள்ளது. சுவிட்சர்லாந்துக்குள் வர்த்தகம் தடை செய்யப்படுவதால் எதிர் முன்மொழிவு முன் முயற்சியை விட அதிகமாக செல்கிறது. இது இறக்குமதி மீதான தடையை மட்டுமே வழங்குகிறது என்று பெடரல் கவுன்சில் குறிப்பிட்டுள்ளது. இத்தாலி படகு விபத்து, நான்கு உடல்கள் மீட்பு. சிசிலியில் படகு மூழ்கி விபத்துக்குள்ளான நிலையில் ஆறு பேர் மாயமாகியிருந்தனர். இந்த நிலையில் அவர்களில் நான்கு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன இருவரை தேடும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக இத்தாலிய தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. மீட்பு படகுகளில் சடலங்கள் கரைக்கு கொண்டு வரப்பட்டு முறையான அடையாளங்களுக்காக அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. இறந்தவர்களில் இருவர் லிஞ்ச் மற்றும் அவரது பதினெட்டு வயது மகள் என்று பிரிட்டனின் டெய்லி டெலிகிராப் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்தாலியின் கோரியர் டெல்லா செரா இதுவரை அடையாளம் காணப்பட்ட உடல்கள் மோர்கன் ஸ்டான்லி வங்கியாளர் ஜொனாதனன் ப்ளூமர் மற்றும் அமெரிக்க வழக்கறிஞர் கிறிஸ் மோர்விலோ என கூறியுள்ளார். பற்றியெறியும் போர்த்துக்கல்லின் மடீரா காட்டுத்தீ விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போர்த்துக்கல்லின் மடீரா காட்டுத்தீ ஒரு வாரத்துக்கு பிறகும் இன்னும் எரிந்து வருகிறது. போர்த்துக்கல்லின் மடீரா தீவில் பரவிய காட்டுத்தீ குறைந்தது நான்காயிரத்து நானூறு ஹெக்டேர் தாவரங்களை எரித்து நாசமாக்கியுள்ளது. போர்த்துக்கல்லின் அவசர மற்றும் சிவில் பாதுகாப்பு சேவை சனிக்கிழமை இரவு எழுபத்தாறு தீயணைப்பு வீரர்கள் அனுப்பிய பின்னர் உள்ளூர் குழுக்களுக்கு உதவ மேலும் அறுபது தீயணைப்பு வீரர்களை தீவுக்கு அனுப்புவதாக கூறியது. அண்டை நாடான அசோர்ஸ் தீவு கூட்டமும் தீயணைப்பு வீரர்களை அனுப்பியுள்ளது. காலநிலை மாற்றம் காரணமாக அதிகரித்து வரும் உலக வெப்பநிலை தெற்கு மற்றும் கிழக்கு ஐரோப்பாவிலிருந்து வட அமெரிக்கா மற்றும் ஆசியாவின் சில பகுதிகள் வரை அடிக்கடி காட்டுத்தீ ஏற்பட வழிவகுத்தது.
தண்ணீருக்காக வரிசையில் நிற்கும் ஸ்பெயின் மக்கள். ஸ்பெயினின் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள கோஸ்டா பிளாங்காவில் பாட்டில் தண்ணீருக்காக மக்கள் வரிசையில் நிற்கின்றனர். கடுமையான வறட்சி ஸ்பெயினின் கோஸ்டா பிளாங்காவில் உள்ள பல நகரங்களில் குழாய் நீரை குடிக்க முடியாததாக ஆக்கியுள்ளது. விடுமுறைக்கு வருபவர்கள் மற்றும் உள்ளூர்வாசிகள் தங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய பாட்டில் தண்ணீரை விநியோகிக்கும் இடங்களில் வரிசையில் நிற்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். நீர்மட்டம் குறைந்துள்ளதால் உப்புத்தன்மை அதிகரித்து குழாய் நீரை குடிப்பதற்கு அல்லது சமைப்பதற்கு பாதுகாப்பற்றதாக சில பகுதிகளில் அதிகாரிகள் கருதுகின்றனர். குடிநீர் பாட்டில் இலவசமாக விநியோகம் செய்யப்படுகிறது.